யாழ்ப்பாணத்தில் இன்று காலை பரபரப்பு. வாகனத்தின் மீது துரத்தி துரத்தி துப்பாக்கிச் சூடு. நடந்தது இதுதான். வீட்டை விட்டு வெளியேற கூறினால் நீதிமன்றத்துக்கு செல்வோம். அனுரவை விரட்டிய மகிந்த, விடாது துரத்தும் anura அதிகாரிகள். தமிழர் பகுதியொன்றில் போலீசாருக்கே தலை சுற்ற வைத்த போதைப்பொருள் வியாபாரிகள். பேரதிர்ச்சி கொடுத்த போலீசார், வாகனமும் பறிமுதல். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் தலைமையில் கூடியது எதிர்க்கட்சிகள். anura அரசுக்கு எதிராக திட்டத்தில் இறங்கிய கட்சிகள். நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு இனி வாகனங்கள் வழங்கப்படாது. வரலாற்றில் முதன்முறை புதிய அதிரடி முடிவெடுத்த anura அரசாங்கம். தமிழர் பகுதியில் போதைப் பொருளுடன் பிரபல வியாபாரிகள் இருவர் கைது. விசேட அதிரடிப்படையின் அதிரடி நடவடிக்கை. திடீரென்று கசிந்த சமையல் எரிவாயு, வீட்டுக்குள் தீப்பிடித்த பரிதாபம், பல பொருட்கள் எரிந்து நாசம், மக்களே அவதானம். மகிந்த ராஜபக்ஷவுக்கு பொருத்தமான வீடு தேடும் அரசாங்கம், இருவருக்கு ஏன் இவ்வளவு பெரிய வீடு என்றும் கேள்வி. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல், பிள்ளையானின் முன்னாள் செயலாளரை விசாரிக்க வலியுறுத்தல், மீண்டும் கிண்டப்படும் கோப்புக்கள். லசந்த விக்ரமதுங்கவின் மனைவிக்கு ஐநா சபையில் உயர் பதவி. இலங்கையில் பல நகரங்களில் காற்று மாசுபாடு அதிகரிப்பு, பேராபத்தில் சிக்கிக்கொண்ட இலங்கை நாடு. யாழ்ப்பாணத்தில் இன்றைய தினம் அனுமதி பத்திரமின்றி மணல் கடத்தலில் ஈடுபட்ட உளவு இயந்திரம் ஒன்றை காவல்துறையினர் துப்பாக்கிச்சூடு நடத்தி மடக்கி பிடித்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், குறித்த உளவு இயந்திரம் குருநகர் பகுதியால் மணல் ஏற்றி சென்ற போது குருநகர் பகுதியில் உள்ள காவல்துறை காவல் அரணில் பணிபுரியும் காவல்துறையினர் அந்த உளவு இயந்திரத்தை துரத்திச் சென்றுள்ளனர். பின்னர் இருபாலை பகுதியில் வைத்து துப்பாக்கிச்சூடு நடத்தி உளவு இயந்திரத்தை மீட்டுள்ளதோடு உளவு இயந்திரத்தின் சாரதியினையும் கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் உளவு இயந்திரத்தோடு யாழ்ப்பாண காவல் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். அவரிடம் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்ட பின்னர் அவரை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதி மகிந்த ராஜபக்ஷ குடியிருக்கும் உத்தியோகபூர்வ இல்லத்தை விட்டு அவரை வெளியேற கூறினால் நீதிமன்றம் செல்லவுள்ளதாக கொழும்பு தகவல்கள் தெரிவிக்கின்றன. கொழும்பு 7 விஜயராமவில் உள்ள வீட்டில் இருந்து வெளியேறுமாறு அரசாங்கம் அதிகாரப்பூர்வமாக எழுத்து மூலம் அறிவித்தால் அதற்கு எதிராக நீதிமன்ற நடவடிக்கை எடுக்க முன்னாள் ஜனாதிபதி மகிந்த ராஜபக்ஷவின் சட்டத்தரணிகள் குழு தயாராக இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதிக்கு கிடைக்க வேண்டிய அரசியலமைப்பு சலுகைகள் மற்றும் உரிமைகளை பறிக்கும் வகையில் இந்த சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படுவதாகவும் ஒரு பின்னணி உருவாகும் என்றும் மொட்டு கட்சியினர் anura அரசாங்கத்தை எச்சரித்துள்ளதாக கூறப்படுகிறது. அரசாங்கமும் அரசியல் அறிக்கைகளை வெளியிட்டு எழுத்துப்பூர்வமாக அறிவிக்காததற்கும் இதுவே காரணம் என srilanka பொதுஜன பெரமுனவின் தொடர்புடைய செய்தி தொடர்பாளர் ஒருவர் தெரிவித்தார். அத்துடன் முன்னாள் ஜனாதிபதி மகிந்த ராஜபக்ஷ விஜயராம வீட்டை மீண்டும் அரசாங்கத்திடம் ஒப்படைக்குமாறு அதிகாரப்பூர்வமாக கடிதம் மூலம் அறிவிக்குமாறு தொடர்ந்து சவால் விடுப்பதற்கு இதுவே காரணம் என்றும் அவர் கூறியுள்ளார். அதேவேளை அரசாங்கம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்தால் விஜயராம வீட்டை விட்டு வெளியேற தயாராக இருப்பதாக srilanka பொதுஜன பெரமுனவின் செயலாளர் சட்டத்தரணி சாகர காரியவசம் கடந்த 3ஆம் தேதி தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது. 60 கிலோகிராம் கஞ்சாவுடன் இருவர் கிளிநொச்சி பூநகரி police பிரிவுக்குட்பட்ட பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளனர். போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலை அடுத்து யாழ்ப்பாணத்திலிருந்து புத்தளம் நோக்கி பயணித்த குளிரூட்டி வாகனத்தை சோதனைக்குட்படுத்திய போது குறித்த வாகனத்தில் இருந்து 60 கிலோகிராம் கஞ்சாவுடன் 2 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டனர். மீட்கப்பட்ட கஞ்சா குறித்த வாகனம் மற்றும் சந்தேக நபர்களையும் இன்று கிளிநொச்சி நீதிமன்றத்தில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக பூநகரி போலீசார் தெரிவித்தனர். நாடாளுமன்ற விவகாரங்கள் உட்பட எதிர்கால அரசியல் நடவடிக்கைகள் தொடர்பிலான முக்கிய கலந்துரையாடல் ஒன்று எதிர்க்கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் சகல கட்சித் தலைவர்களின் பங்கேற்புடன் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவின் தலைமையில் இடம்பெற்றுள்ளது. குறித்த கலந்துரையாடல் இன்று நாடாளுமன்றில் அமைந்துள்ள எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் இடம்பெற்றுள்ளது. நாடாளுமன்றத்திலும் வெளியிலும் கூட்டாக இணைந்து செயற்படுவது தொடர்பில் எதிர்க்கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் கட்சிகளிடையே இணக்கப்பாட்டை ஏற்படுத்திக் கொள்வது இந்த கலந்துரையாடலின் முக்கிய நோக்கமாக அமைந்துள்ளது. தற்போதைய அரசாங்கத்தின் கீழ் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வாகனங்கள் வழங்கப்படாது என்பதை அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ நேற்று உறுதிப்படுத்தியுள்ளார். அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடக சந்திப்பில் செய்தியாளர் ஒருவர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். எங்கள் அரசாங்க எம்பிக்களுக்கு வாகன அனுமதி பத்திரங்களை வழங்காது. எம்பிக்கள் தங்கள் கடமைகளை செய்ய ஒரு வாகனத்தை வழங்க அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. 5 ஆண்டு பதவிக்காலம் முடிந்ததும் வாகனத்தை திருப்பி ஒப்படைக்க வேண்டும். ஆடம்பரமற்ற வாகனத்தை வழங்குவதற்காக தற்போது வாகன இருப்பை தயாரிக்க நேரமில்லை. இருப்பினும் நாட்டின் பொருளாதார நிலைமையை கருத்தில் கொண்டு எம்பிக்களுக்கு வாகனங்களை இறக்குமதி செய்யும் எண்ணம் எங்களுக்கு இல்லை. எங்கள் முன்னுரிமை பாராளுமன்ற உறுப்பினர்களின் வாகனங்கள் அல்ல என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பெரும் தொகையான கேரள கஞ்சாவுடன் 2 பிரபல வியாபாரிகள் கல்முனை விசேட அதிரடிப்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். அம்பாறை மாவட்டம் கல்முனை தலைமையக police பிரிவுக்குட்பட்ட புறநகர் பகுதியில் மறைந்திருந்த ஒரு சந்தேக நபரும் பெரிய நீலாவணை police பிரிவுக்குட்பட்ட அக்பர் கிரா சனசமூக வீதி முன்பாக உள்ள பகுதியில் மறைந்திருந்த மற்றொரு சந்தேக நபரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். கல்முனை விசேட அதிரடிப்படையினரின் புலனாய்வு பிரிவுக்கு கிடைத்த ரகசிய தகவல் ஒன்றுக்கமைய தேடுதல் மேற்கொண்ட போது இந்த 2 சந்தேக நபர்களும் பெருந்தொகையான கேரளா கஞ்சா மற்றும் ஒரு தொகை பணத்துடன் கல்முனை விசேட அதிரடிப்படையினர் இருவேறு சந்தர்ப்பங்களில் புதன்கிழமை அதிகாலை கைது செய்துள்ளனர். இவ்வாறு கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் 54 வயது 62 வயது மதிக்கத்தக்கவர்கள் என்பதோடு நீண்ட காலமாக சந்தேக நபர்கள் கல்முனை, சாய்ந்தமருது, மருதமுனை, நற்பிட்டிமுனை உள்ளிட்ட பகுதிகளில் கேரளா கஞ்சாவினை விற்பனை செய்தும் விநியோகித்தும் வந்துள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். கைதான இருவரில் 7 கிலோகிராம் கஞ்சாவினை வைத்திருந்தவர் பெரிய நீலாவணை அக்பர் வீதியைச் சேர்ந்த பிரபல கை கடிகாரம் திருத்தும் நபர் என்பதுடன் 4 கிலோ கேரளா கஞ்சாவை வைத்திருந்த மற்றைய சந்தேக நபர் கல்முனை நகரில் அமைந்துள்ள பிரபல ஆடையகத்தை நடாத்தி வந்தவர் என்பதும் மேலதிக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. மேலும் சந்தேக நபர்கள் வசமிருந்து பெருமளவான கேரள கஞ்சா பொதிகள், ஒரு மோட்டார் சைக்கிள், 5,90,000 ரூபாய் பண நோட்டுகள் என்பன மீட்கப்பட்டதோடு கல்முனை விசேட அதிரடிப்படையினர் சட்ட நடவடிக்கைகளுக்காக அவர்களை போலீசாரிடம் ஒப்படைக்க தயாராகி வருகின்றனர். திருகோணமலை தோப்பூர் police பிரிவில் உள்ள குமாரபுரம் பகுதியில் உள்ள வீடொன்றில் சமையல் எரிவாயுவில் கசிவு ஏற்பட்டு தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. இச்சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. வீட்டின் உரிமையாளர் சமையல் எரிவாயுவை பொருத்திக் கொண்டிருந்த போது சமையல் எரிவாயுவில் கசிவு ஏற்பட்டு தீ பரவியுள்ளது. தீ பரவியதை அடுத்து கிராம மக்கள் ஒன்றிணைந்து தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தனர். இதன் காரணமாக குறித்த வீட்டில் இருந்த தளபாடங்கள், ஆடைகள் உள்ளிட்ட உபகரணங்கள் தீயினால் எரிந்து சேதமாகியுள்ளன. வீட்டில் இருந்தவர்களுக்கு எவ்வித பாதிப்புகளும் ஏற்படவில்லை. சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை தோப்பூர் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ வசிப்பதற்கு பொருத்தமான வீடொன்றை தேடித் தருவதாக அமைச்சரவை பேச்சாளரும் ஊடக அமைச்சருமான நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் செய்தியாளர் சந்திப்பில் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். மஹிந்த ராஜபக்ஷவின் வயதுக்கு பொருத்தமான வகையில் 2 பேருக்கு பயன்பாட்டுக்கு தேவையான சதுர அடிகளை கொண்ட வீடொன்றை அரசாங்கம் தேடி வருவதாக அவர் தெரிவித்தார். கடிதம் ஒன்றை அனுப்பினால் வீட்டை விட்டு வெளியேறுவேன் என மஹிந்த கூறுவது அவ்வாறான கடிதம் அனுப்பினால் செல்ல நேரிடும் என்பதை அறிந்து கொண்டேயாகும் என சுட்டிக்காட்டியுள்ளார். கடிதங்கள் அனுப்பி வைக்கப்படும் வரையில் காத்திருக்க வேண்டிய அவசியமில்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். நாங்கள் கடிதங்களை அனுப்பி வைக்க வேண்டியது இல்லை என்றும் மக்கள் கடிதங்களை அனுப்பி வைக்க முடியும் என்றும் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதல்கள் குறித்து குற்றப்புலனாய்வுத்துறை சுயாதீனமாக விசாரணைகளை மேற்கொள்ள அனுமதிக்கப்பட வேண்டும் என்பதை எடுத்துரைக்கின்ற அதேவேளை முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவனேசதுரை சந்திரகாந்தனின் செயலாளராக இருந்த ஆசாத் மௌலானாவை விசாரிக்க வேண்டும் என கொழும்பு தகவல் தொடர்பு குழு மறைமாவட்ட உறுப்பினர் அருட்தந்தை ஸ்ரீ காமினி பெர்னாண்டோ நேற்று வலியுறுத்தினார். மௌலானாவை நாடு கடத்த வேண்டும் அல்லது வேறு வழிகளில் விசாரிக்க வேண்டும் என்று அருட்தந்தை பெர்னாண்டோ ஒரு செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்தார். சேனல் 4 காணொலி srilanka ராணுவ அதிகாரி ஸ்ரீ சாலை மற்றும் மௌலானா இருவரையும் குறிப்பிடுகிறது. இருப்பினும் இன்று வரை சாலை மட்டுமே விசாரிக்கப்பட்டிருக்கிறார். எனவே மௌலானாவையும் விசாரிப்பது அவசியமாகும். மேலும் விசாரணைகள் முடிவடைவதற்கு முன்பாக ஒரு முடிவுகளை எடுக்கக்கூடாது. இவ்வாறு முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சவை கைது செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று குற்றம் சாட்டிய முன்னாள் அமைச்சர் உதய கம்மன்பிலவின் சமீபத்திய அறிக்கைகளை குறிப்பிடுகையில் அவர் இவ்வாறு கூறினார். விசாரணைகள் முடிவடையும் வரை ஒருவர் பொறுமையாக இருக்க வேண்டும் என்றும் அவர் மேலும் வலியுறுத்தியுள்ளார். படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்கவின் மனைவி ஊடகவியலாளர் சோனாலி சமரசிங்கவுக்கு ஐக்கிய நாடுகள் சபையில் உயரிய பதவி வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அமெரிக்காவின் நியூயார்க்கில் உள்ள ஐக்கிய நாடுகள் சபையின் இலங்கை நிரந்தர பிரதிநிதி அலுவலகத்தில் அமைச்சக ஆலோசகராக நியமிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
நாட்டின் பல பகுதிகளில் காற்றின் தரச்சுட்டனானது இன்றைய தினம் சிறிய அளவு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய மட்டம் வரை உயர்வடைந்துள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகத்தின் சுற்றுச்சூழல் ஆய்வு பிரிவு அறிவித்துள்ளது. இன்றைய தினம் காற்றின் தரச்சுட்டன் 50 முதல் 150 வரையான மட்டத்தில் காணப்படுகிறது. எனவே சுவாச ரீதியான பாதிப்புகளை கொண்டுள்ளவர்கள் வைத்திய ஆலோசனைகளை பெற்றுக் கொள்ளுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். எதிர்வரும் நாட்களுக்கும் குறித்த நிலை நீடிக்கும் என தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் மேலும் தெரிவித்துள்ளது.